ஒரு ஊரே 6 மணிக்கு மேல வெளியே வர பயப்பட்ட சம்பவம் தான் நாம இன்னைக்கு கேட்க போறோம். அத்திமரம்னு ஒரு கிராமம். பஸ்ஸு, ஆட்டோன்னு எந்த வசதியுமே இல்லை. ஏன்னா அந்த ஊருக்கு சரியா ரோடு கூட இல்லை, மண் ரோடு தான். அந்த ஊருக்கு போகணும்னா 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே பஸ்ல இருந்து இறங்கி நடந்தே தான் அந்த ஊருக்கு போகணும். 1900வது காலகட்டத்தில் ஒரு நாள் நைட்டு ஒரு 11 மணி இருக்கும். பார்வதியும் அவளோட 2 வயசு குழந்தையும் அவங்க சொந்த ஊருக்கு புருஷங்கிட்ட கோச்சிட்டு கிளம்புறாங்க. அப்படி வெளிச்சமே இல்லாத அந்த மண் ரோட்ல ஒரு சின்ன ராந்தல் விளக்கு வச்சுக்கிட்டும் ஒரு கையில குழந்தைய வச்சுக்கிட்டும் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி அங்க போயிட்டு இருக்கும்போது வழியில ஒரு நாய் இவங்க முன்னாடி வந்து நிக்குது. அந்த நாயை பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருக்கு. பல்லெல்லாம் ரொம்ப ஷார்ப்பா வாயில ஜொல்லு ஊத்திக்கிட்டு இருக்கு. இவங்களும் அதை அதட்டுறாங்க. ஆனா அது பயப்படவே இல்லை. இவங்கள முறைச்சு பார்த்துட்டே இருக்கு. சட்டுன்னு அந்த நாய் இவங்க மேல பாயுது. இவங்களும் அப்படியே அந்த குழந்தையோட கீழே விழுந்துடுறாங்க. அப்படி கீழே விழுந்த குழந்தைய அந்த நாய் இழுத்துட்டு போயிடுது. இவங்களும் பின்னாடியே கத்திக்கிட்டு போறாங்க. ஆனா அந்த நடுராத்திரி உதவிக்கு கூட யாருமே வரல. அங்க சுத்தி இங்க சுத்தி அந்த நாய் ஊருக்குள்ளேயே ஓடிடுது. கொஞ்ச நேரமா கதறி அழுதுட்டு இருந்த அந்த குழந்தையும் அமைதியாயிடுது. ஊருக்குள்ள வந்ததும் இவங்க அழுது புலம்புறாங்க. அப்போ யாருமே வெளில வரல. சத்தம் கேட்டு ஒரு சில பேரும் பெருசா எதுவுமே கண்டுக்கல. ஆனா அவங்க அந்த நாயோட சண்டை போட்டு நாயையுமே கொன்னுடுறாங்க. அந்த குழந்தை எப்பவோ இறந்து போயிட்டு இருக்கு. பயங்கர அடிபட்ட அவங்க ராத்திரி பூரா முணுகிக்கிட்டே அப்படியே இறந்து போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில தான் அம்மா பொண்ணு 2 பேரும் இறந்து போனது ஊருக்கே தெரியுது. குழந்தை இறந்து போனது தெரிஞ்சதும் அவங்களோட அப்பா அவங்க ஒய்ஃப் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி 2 பேரையும் தனித்தனியா புதைச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாம இறந்து போனவங்களுக்கு செய்யற காரியத்தையும் எதுவுமே சரியா செய்யல. ஆல்ரெடி குடிக்க அடிமையா இருந்த அவர் இந்த காரணத்தினால குடியில ஃபுல்லா மூழ்க ஆரம்பிச்சிடுறாரு. இது நடந்து ஒரு வாரத்துக்குள்ள அவங்க ஊர்ல அமானுஷ திகில் சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. முதல் சம்பவம் என்னன்னா, பழனிசாமின்னு ஒரு வியாபாரி வெளியூருக்கு போய் சந்தையில காய்கறி எல்லாம் வித்துட்டு அவரோட மாட்டு வண்டியில வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. அப்போ அந்த வண்டி ஒரு குறிப்பிட்ட இடம் வந்த உடனேயே போகவே மாட்டேங்குது. இவரும் எவ்வளோ ட்ரை பண்றாரு, ஆனா அந்த வண்டி நகரவே இல்லை. உடனே அவர் என்ன பண்றாருன்னா, அந்த மாட்டு வண்டியை அங்கேயே ஓரமா விட்டுட்டு மாடுகளையும் அவுத்து விட்டுறாரு. எப்படி இருந்தாலும் அதுங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில வந்து வண்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு அவர் அங்கிருந்து கிளம்புறாரு. அப்படி அவர் கொஞ்ச தூரம் வந்ததுமே யாரோ அழுகுற சத்தம் இவருக்கு கேக்குது. இவரு யாருங்க அப்படின்னு கத்தன உடனே அந்த சத்தம் நின்னுடுது. மறுபடியும் இவர் கொஞ்ச தூரம் போனதும் அந்த சத்தம் அந்த இடம் ஃபுல்லா எதிரொலிக்குது. பயந்து போய் இவரு வீட்டுக்கு ஓடி வந்துடுறாரு. அடுத்த நாள் இவர் பஞ்சாயத்து கூட்டத்துல இப்படி நடந்ததுன்னு சொல்றாரு. யாருமே அவரை நம்பல. இது நடந்த அடுத்த நாள் ஊருல இருந்து ஒரு குடும்பம், அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து வெளியூர்ல ஏதோ ஒரு விசேஷம் முடிச்சு நைட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போ முன்னாடி நாள் பழனிசாமிக்கு கேட்ட மாதிரி அழுக சத்தம் இவங்களுக்கும் கேக்குது. அப்போ அந்த ஹஸ்பண்ட் வந்து எங்க சத்தம் கேக்குதுன்னு பார்க்க போறாரு. ஒய்ஃபை அங்கேயே நிக்க சொல்லிட்டு அவர் மட்டும் போய் பாக்குறாரு.
அப்படி அவர் போய் பார்க்கும்போது ஒரு பொண்ணு கல்லு மேல உட்காந்து அழுதுட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே இந்த நேரத்துல யார் இப்படி உட்கார்ந்து அழுதுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயந்து போய் அங்கிருந்து வந்துடுறாரு. அவங்க 2 பேரும் வந்து பஞ்சாயத்துல சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் அழுகு சத்தம் கேட்குற மாதிரியும் ஒரு சில பேர் பார்வதி மாதிரி ஒரு உருவத்தை பார்த்ததாகவும் சொல்றாங்க. இதனால அந்த ஊர் மக்கள் அந்த ஊர்ல இருக்கிற மந்திரவாதி கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்குறாங்க. அவருமே அதுக்கு சம்மதிச்சிடுறாரு. ஊருக்குள்ள நிறைய பேர் பேசுறதை கேட்டுட்டு பார்வதியோட ஹஸ்பண்ட் என்ன பண்றாருன்னா ஃபுல்லா குடிச்சிட்டு அவளோட சமாதிக்கிட்டே போயிட்டு அவளை கண்டபடி திட்டிட்டு இருக்காரு. அப்படி திட்டிட்டு இருந்தா அடுத்த நாளே அவளோட சமாதியிலேயே அந்த புருஷன் இறந்து போயிருக்கான். இதுக்கு மேல நம்ம தாமதிக்க கூடாதுன்னு ஊர் மக்களும் மந்திரவாதியும் சுடுகாட்டுல போயிட்டு பூஜை பண்றாங்க. அப்போ அங்க இருந்த எல்லா ஊர் மக்களையும் திரும்பி பார்க்காம போக சொல்லிடுறாரு அந்த மந்திரவாதி. அவர் பேச்சை கேட்டு எல்லாருமே அங்கிருந்து போயிடுறாங்க. நெக்ஸ்ட் டே பார்த்தா அந்த மந்திரவாதியும் பார்வதியோட சமாதியிலேயே அவர் புருஷன் எப்படி இறந்து போயிருந்தாரோ அதே மாதிரியே இறந்து போயிருக்காரு. ஊர் மக்கள் எல்லாருமே பயமாயிடுது. அதுக்கப்புறம் யாருமே 6 மணிக்கு மேல வெளியவே வர மாட்டேன்றாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. அப்போ கேரளால ஒரு பெரிய கைத்தேர்ந்த மாந்திரிகவாதியை ஊர் பெரியவங்கெல்லாம் போய் பேசி கூட்டிட்டு வராங்க. அவரும் வந்து அந்த சமாதி கிட்ட பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவர் சொன்னதை கேட்டு ஊர் மக்கள்லாம் பயங்கரமா ஆச்சரியமாயிடுறாங்க. பார்வதி நைட்டு யாருமே இல்லாத போது அவ குழந்தையோட வரும்போது அந்த மந்திரவாதி பார்த்துருக்கான். அதனால ஒரு நாயை மந்திரம் போட்டு அந்த குழந்தைய மட்டும் இழுத்து வர அனுப்பியிருக்கான். அந்த குழந்தைய பலி கொடுத்தா நிறைய சக்தி கிடைக்கும் தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான். ஆனா அந்த குழந்தை நாய் இழுத்துட்டு வரும்போது இறந்து போயிடுச்சு. கூட பார்வதி இறந்துட்டா. ஊர் பொதுமக்களான நீங்கெல்லாம் போய் அவன் மந்திரவாதி கிட்ட ஹெல்ப் கேட்டதுனால இந்த சான்ஸை வச்சு பார்வதி ஆவியை தன் வசப்படுத்திக்கணும்னு அவன் நினைச்சிருக்கான். அதனாலதான் அவனை கொன்னுடுச்சு. அவன் புருஷனால தானே இவ்வளோ நிலைமைன்னு சொல்லி அவனையுமே கொன்னுட்டா. உங்களை எல்லாம் அவன் எதுவுமே செய்ய மாட்டா. தனித்தனியா புதைச்சி வச்சிருக்கான். அம்மா பொன் குழந்தை ரெண்டுத்தையும் ஒன்னா புதைச்சி வச்சிருங்க. 2 பேருக்கும் என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சிருங்க. ஏன்னா அந்த குழந்தைய தேடி தான் அவன் நைட்டு ஃபுல்லாக ஊர்ல அலைஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு அந்த மந்திரவாதி சொல்லிட்டு போயிடுறாரு. அவர் சொன்ன மாதிரி அந்த ஊர் மக்களும் எல்லாத்தையுமே செஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு அமானுஷமும் அந்த ஊர்ல நடக்கவே இல்லை.